எனக்கு பாடுபட தெரியும், பாராட்டு பெற தெரியாது. எனக்கு வெற்றி பெற தெரியும், வெற்றிக்கான விழா எடுக்க தெரியாது. எனக்கு விவசாயம் தெரியும், வியாபாரம் தெரியாது. எனக்கு மக்களைத்தான் தெரியும், மன்னர்களையோ மந்திரிகளையோ தெரியாது. எனக்கு பாய்தான் தெரியும், பட்டுமத்தை தெரியாது. எனக்கு அடக்கம் தெரியும், ஆடம்பரம் தெரியாது. எனக்கு பதுங்க தெரியும், பாய தெரியும், ஒருபோதும் பயங்கொள்ள தெரியாது. இந்த மொழியைத்தான் அந்த நிலத்திலே நம்முடைய தலைவன் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது என்கிறார். வீரனாக இருக்கிற குணம்தான் எதிரியாலும் போற்றப்படும். கோழையாக இருப்பவனை உடன் இருக்கிற நண்பனே பழித்து பேசுவான், இழிவாக கருதுவான் என்கிறார். நாங்கள் தேவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, தேவேந்திரர் அல்ல, படையாச்சி அல்ல, பறையர் அல்ல, உடையார் அல்ல, முத்தரையர் அல்ல, கவுண்டர் அல்ல, இந்து இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாம் என் அடையாளங்கள் அல்ல. பிறகு நான் யார்? நாங்கள் தமிழர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தேன். முடிந்தது. ரெண்டு பேரும் ஏத்துட்டான். ரெண்டு பேரும் கபடியில டேஸ் அடிக்க வருவோம்ல, கையை கோர்த்துக்கிட்டு இப்படி அப்படி வந்துட்டான். நான் எப்படி பண்றேன், அப்படியே தாவி போவோம்ல ஜொர்க்கடிச்சு. கபடி விளையாட்டோன்னா புறக்கோடி நடக்குது பாரு. ஏன்னா அப்படி அடிச்சு போனவன் நான். அவன் வரும்போது அப்படியே தோல்ல கை வச்சு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு போயிடுவேன். அப்படி போய்கிட்டு இருக்கேன். இப்போ இவன் ரெண்டு ஒண்ணு எப்படி கணுக்கிறா? அவன் கச்சத்தீவை எடுப்பான், எடுத்து கொடுப்பான். இவன் கொடுக்கும்போது கூட இருந்து பல்லிடிச்சு இருப்பான். அவன் ஆரியன், அவன் இந்தியன், இவன் திராவிடன். That's all. ரெண்டு ஒண்ணு. அவன் இந்தியை திணிப்பான், இவன் எதிர்ப்பது போல நடிப்பான். அதிகாரத்தில் இல்லாத போது இந்தி தெரியாது போடா, அதிகாரத்துக்கு வந்த பிறகு இந்திக்காரனே வாடா, இந்தாடா தீபாவளிக்கு சுவிட்டு பிடிடா, எதன்மே பண்டிகைமே சாத்மே ஹே, உமர் ஓட்டுமே ஹே, நமக்கு போட்டுமே ஹே, சேகர் பாவுமே ஹே, கோயில மணி அடிச்சுக்கமே. டே போடா போடா பிக்காளி, இன்னுமாடா நீங்க திருந்தல, டே இன்னுமாடா. இது போல ஓராயிரம் மகன் இல்லடா, ஓராயிரம் மகன் மகன் வந்தால் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. அவருக்கு முன்னிக்கிற இந்த மகனையும் விட்டுட்டான்னு வச்சுக்க, உன்னை நாய் கூட மதிக்காதடா. உனக்கு ஒரு பையன் சொல்ல மாட்டான். முதல்ல இவர் யாருன்னு ஒருத்தன் ஒரு மணி நேரம் பேச சொல்றான் இந்த நாட்டில். டேய் பேச சொல்றேன், பேச சொல்றேன், நான் பேசுற மாதிரி பேச சொல்றேன், பேச சொல்லு. தெரிஞ்சா தானே பேசுவான் தம்பி, துறை சொல்ற மாதிரி தெரிஞ்சா தானே பேசுவான். அவருக்கு ஏதோ அந்த பேர் தெரியும், அந்த பேரை சொன்னால் ஓட்டு போடுவாங்க. தேவர், மறவர், அகமுடையர், கள்ளர்லாம் நிறையா இருக்காங்க, அவங்க போட்டுருவாங்க அப்படின்னு. நீ வா, அங்கே வச்சு போடுறோம் வா, உனக்கு இந்த வாட்டி இருக்கு. ரொம்ப போட்டாங்க நமக்கு.
ஒரு அளப்பெரிய ஞானம். நீ ஒண்ணு ஒண்ணே யோசிச்சு பாரு. இவன் கல்வியை மாநில உரிமையிலிருந்து பறிச்சுட்டு போவான் இந்தியன். அதை இவன் சொல்ற ஆரியா தான், இந்திய வேற ஆரியா வேற இல்லை. எடுத்துட்டு போவான், திராவிட விட்டுருவான், மருத்துவத்தை எடுத்துட்டு போவான் விட்டுருவான், வரியெல்லாம் எடுத்துட்டு போவான் விட்டுருவான். கடைசி இங்கே ஒரு நாடகம் போடுவான், எனக்கு எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு எனக்கு உரிய காசை தரல, நான் எப்படி வாத்தாருக்கு சம்பளம் போடணும். இதை சொல்றதுக்காடா ஓட்டு கட்டு வந்தா நான் ஏன் பரதேசி, இதுக்காடா உனக்கு 40 MP கொடுத்துச்சுட்டு. ஐயா ஐயா, இது எப்படி கணிச்சு சொல்றாரு பாரு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான்டாவன். யாருக்கு சொல்றாரு? எனக்கு தான். எனக்கு சொன்னது இருக்கு பாரு, பல இது சொல்றேன் பாரு, பின்னாடி சொல்லிட்டு வரேன். எனக்கு என்னென்ன சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்றேன் பாரு. சீமா உனக்கா? எனக்கு தான்டா, எல்லாமே எனக்கு தான். தீரம் பேசுனதும் எனக்கு தான், என் தாத்தன் பையன் பேசி வச்சதும் எனக்கு தான். ஒரு மனிதனின் குணத்தை வைத்துத்தான் அவனை மதிப்பிட வேண்டுமே ஒழிய அவனுடைய சாதி பிறப்பை வைத்து, பிறந்த சாதியை வைத்து அவனை மதிப்பிடக்கூடாது. இதே கருத்தை தான் அறிவாசனல் அம்பேத்கர், அன்பு தம்பி தங்கைகளே ஆழ்ந்து கவனியுங்கள், இதே கருத்தை தான் சொல்லுகிறார். பிறப்பினாலேயே ஒரு மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்படி நீ பகுத்து பார்க்கிறாய்? என்னை தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறாய். நான் மதருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை அபகரிக்க மாட்டேன், திருட மாட்டேன், ஊழல் லஞ்சம் பெற மாட்டேன், பிறர் மனையை நிழலை கூட தொட மாட்டேன். இந்த நாட்டில் எது எது தர்மம், எது எது சமூக நீதி, எது எது நேர்மை என்று கட்டமைத்து வைத்திருக்கிறதோ அதை அப்படியே நான் கடைபிடிப்பேன். இதில் எதையுமே செய்யாத ஒருவன் குடித்துவிட்டு வேட்டி சட்டை கலண்டு விழுக தெருவிலே கிடப்பான். கட்டிய மனைவி தவிர பிரமனையை நோக்குவான். ஊரான் சொத்தை புறான் திருடி பதுக்கி ஒதுக்குவான். ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைப்பான். இந்த நாடு, இந்த நாட்டின் தர்மம் எதுவெல்லாம் குற்றம் என்று வைத்திருக்கிறதோ, எதுவெல்லாம் கருமம் என்று பழித்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்பவன் ஒருவன் இந்த சாதியிலே பிறந்ததினாலேயே உயர்ந்தவன் என்று நீ எப்படி கணக்கிடுகிறாய் என்ற கேள்வியை என் தாத்தா இந்த நிலத்திலே அங்கே மகாராட்டியத்திலே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் ஒரு மனிதனின் குணத்தை வைத்து மதிப்பீடு. அப்படி எங்கடா மதிப்பிடுறேன்? எங்க மதிப்பிடுறேன்?
அவன் இந்திய நாட்டின் குடிமகனானாலும், இந்த நாட்டின் முதல் குடிமகனானாலும் உட்கார இடம் தரவில்லை. ஐயா மோடி அவர்களும் நாட்டின் பிரதம அமைச்சர் அவர்களும் ஐயா அத்வானி அவர்களும் நாற்காலியிலே உட்கார்ந்து கொண்டு நாட்டின் முதல் குடிமகள் திரௌபதி முர்முவை அந்த ஓரத்திலே கைகட்டி நிற்க வைத்த நாடு தாண்டா இந்த நாடு. இப்படி ஒரு நிலைமை வரும் என்று தெரியாத காலத்திலே தாத்தா அவர்கள் கடுமையாக அதை எப்படி குறிப்பிட்டு பேசுறாரு. ராம்நாத் கோவிந்து கோயிலுக்குள்ள போகல, கோயிலுக்கு முன்னாடி இருக்க மரத்தில் யாகம் வளர்த்து சாமி முட்டு போயிட்டான். நாட்டின் முதல் குடிமகனாயும் என் மேல சுமத்தப்பட்ட தீண்டாமை இழிவு சாதிய அழுக்கு துடைக்கப்படலடா. அப்ப பிறப்பினால் நீ இதை கணக்கிடுற. அவன் திறமை, அவன் குணம், அவன் உயர்ந்த பண்பு மாண்பை வைத்து நீ மதிப்பிடு என்று பேசிய பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர். அவர் எப்படி நீ சாதி வெறியர் என்று இவர்கள் சொல்வதை ஏற்றாய்? அதை தகர்க்கிறோம்டா, நீ வந்து பார். தாத்தா இமானுவேல் சேகரனார் நினைவிடத்திலே முழக்கமிட்டவன் மறவன். என் தாத்தா தெய்வத்தின் மகன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திலே முழக்கமிட போபவன் தேவேந்திர குலத்தில் பிறந்த மகனும் மகளும். அவர் கண்ட கனவு தமிழ் சமூகத்தின் சமத்துவம், ஓர்மை. இந்த நிலப்பரப்பு முழுதைக்கும் நேசித்த மகன், ஒட்டுமொத்த நாட்டின் விடுதலைக்கு விரும்பி களத்திலே நின்ற மகன், சொந்த நிலத்தில் வாழ்கிற பகைத்து பார்ப்பார் என்று எப்படி நீ நம்பினாய்? எவர் கூறினும் நீ எப்படி ஏற்றாய்? எப்படி ஏற்ற? அண்ணன் பெரியார் அவர்களை, ஐயா ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லை, அவர் பேசியதை எடுத்து பேசினேன். அவரை அவதூறு பேசுறோம்னு இல்லை, அவர் தான் 60 ஆண்டுகளாக என் இன மக்களை அவதூறா பேசியிருந்திருக்காரு. அதை எடுத்து பேசினேன். அதற்கு பிறகுதான் என் பிள்ளைகள் எல்லோரும் அவரை பற்றி அவர் பேசியதை தேடி தேடி படிக்க தொடங்கினார்கள். இப்போது என் பிள்ளைகள் தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கைகள் தேடி தேடி என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரின் வரலாறை வாசிப்பார்கள், நேசிப்பார்கள், மூச்சு காற்றாக சுவாசிப்பார்கள். தமிழ் சமூகம் மேன்மையும். சொல்றாரு வள்ளலார் பெருமகன், இந்த சமூகத்திலே புரையோடி கிடந்த சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை தகர்த்து சமூகம் மறுமலர்ச்சிக்கு மாறுதலுக்கு வித்திட்ட மகான்கள் ஒருவன் நம்முடைய முன்னவன் வள்ளலார் பெருமகன், இன்னொருவன் நம்முடைய முன்னவன் வைகுந்தர்.
இந்த இருவரையும் தாண்டி இந்த நிலத்தில் ஐயா ராமசாமி அவர்கள் ஒன்றும் செய்துவிடவில்லை. ஆனால் நம் முன்னவர்களின் பெரும்புகளை எல்லாம் அவர் முதுகுக்கு பின்னாடி இவர்கள் மறைத்தார்கள். நம்முடைய வலி என்ன? நம்முடைய ஆவேசம், கோபம், ஆத்திரம், இதற்கெல்லாம் காரணம் என்ன? பெண்ணிய உரிமை. ஐயா ராமசாமி அவர்கள் போராடினார்கள். சாதிய ஒழிப்பு, சமூக நீதி, தீண்டாமை ஒழிப்பு, அதற்கு போராடினார்கள். இதை ஏற்கிறோம், எதிர்க்கவில்லை. ஆனால் பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம். அவர் மட்டும்தான் போராடினார் என்பதை ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம். அவரும் போராடினார், அதுல மாற்று இல்லை. அவர் தான் போராடினார், எல்லாம் அவர் தான். அவர் இல்லை, அவர் சுவர் அங்கிட்டு தூக்கிட்டு போன்றோம், அவ்வளவுதான். பெரியார் மண்ணு அண்ணா மண்ணுனே அரைப்படி மண் இல்லாம வித்து திண்டா அயோக்கிய பயல்களை என்னடா சொல்றது? சொல்றா என்ன சொல்லலான்னு சொல்லு. ஆறுன்னு இல்லை, அதுக்கு ஒரு ஊர்னு இல்லை, ஒரு மலைன்னு இல்லை, வெட்டி தின்ன அயோக்கிய பயல்கள் என்னடா பண்ணலாம் சொல்றா. இப்ப பேசு, ஜெயித்து வந்து பேசுறேன், ஜெயிச்சு வந்து அந்த வென்று வந்து வென்று வந்து வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சொல்ல முடியாது. இராணுவத்துக்கு சில ரகசியங்கள் இருக்கணும். இராணுவத்துக்கு சில ரகசியம் இருக்குல்ல. அது இங்க பாரு, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக. நீ நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நாட்டில், இந்த இனத்தில், உலகத்தில் மிகப்பெரிய தத்துவம்னு என்ன சொல்றான்னா, என் அன்பு உடன் பிறந்தார்கள் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். எது ஒன்றையும் நேர்மறையாக சிந்தி, அந்த நேர்மறை சிந்தனை உனக்கு இரு மடங்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குங்கிறார். அது எப்படின்னு நேர்மறை சிந்தனை? திராவிடம் ஒழிக, அது வல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க, இதுதான். எதிரி தோற்க வேண்டும் அல்ல, அது வல்ல உன் கோட்பாடு, அது வல்ல உன் நோக்கம், அது வல்ல உன் இலக்கு. நீ வெல்ல வேண்டும், அதுதான் உன் இலக்கு. அவன் சாக வேண்டும் அல்ல உன் வேண்டுதல், நீ வாழ வேண்டும், அதுதான் உன்னுடைய கோரிக்கை. இந்து ஒளி அல்ல, தமிழ் வாழ்க, அதான் நம் கோரிக்கை. அடுத்தவன் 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 மொழியை நானே அழிய வைக்கணும். என் மொழியை காக்கிற உரிமை, வாழ வைக்கிற உரிமை எனக்குண்டு. அடுத்தவன் மொழியை அழிக்கிற உரிமை எவருக்கும் இல்லை. அதிலும் மாண்புமிக்க தமிழனுக்கு அறவே இல்லை.
இதுதான். 10 ரூபாய் உன்னுடைய பையில் இருந்து விழுந்து விட்டால் நீ வருந்தாதே, அந்த 10 ரூபாயை எடுத்த ஒருவன் மகிழ்வான் என்று மகிழ்ச்சியோடு போ. இதான் நேர்மறை சிந்தனை. அவன் கற்பிக்கிறது இதை தான் கற்பிக்கிறான். இதை அவன் பரம்பரை கருவாவதற்கு முன்பே இந்த மண்ணில் விதைத்த மகான்கள் நம்முடைய தாத்தன் தெய்வ திருமகனும் பெருமகனார் வள்ளலார் அவர்களும். தாத்தா என்ன சொல்றாரு? தாத்தா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லு, கெட்டது ஒழியணும்னு சொல்லாத, நல்லது வாழணும்னு சொல்லு. நல்லது வாழ்ந்தால் கெட்டது ஒழியும்.